ಹಾಂ ರೈಟ್ ಲಣ್ಣ ಓಕೆ ಮೊತ್ತ ಮತ್ತೆ ನೀಡಿಗ ಸರಿ ಸರಿ

நான் தான் அது பக்கம் இல்லை இது என்ன அது வந்து அது எதுவும் பார்த்தாலே

இமுரேட்டிகார ரேக்கி இழுப்பிச்சு மீவே தப்பிச்சிستم. அந்த அதுல நீ காம்பவுண்ட் தப்புமாட்டன. எல்லா காம்பவுண்ட் என்ன பேசா காம்பவுண்ட். வாள பக்கரோல்ல திருப்பி இப்ப மாத்துக்கு தெரியல அந்த வாள ஒரே போட்டே நாம. நீ பல கேம் சமன் சொல்லலேன் சார் நீமே வாள கேம் அట్లాண்டே ஏمني. அந்த காம்பவுண்ட் என்ன தப்பதே. ஐந்தாரு மல்ல என்ன நீ ரூல் காது பட் இங்க அப்ரூவல வந்துச்சுனயா வள கட் சேப்படவ. அப்ரூவல்ல வந்துச்சு நிறைய பஞ்சாயத்து செக்ரட்டரி பஞ்சாயத்து. மா இன்ல கனிவரி கொடுத்தேன சாப்ரோரி. இன்ல கொடுத்த بندر தெருக்கனே தெரிgroupby. ஆ இன்ல கனி கொடுத்தினா மீங்க. மா இன்ல. கொனில இன்ல கனி கொடுத்தீங்க நீரு. ఇప్పుడు ఫోన్ చేయడానికి అర్జెంటు పెట్టడానికి ఫోన్ చేయను చేసిన పని ఇంటికి వస్తాం వచ్చేస్తాను ఒక రోజు పని మనసు పని వద్దని చెప్పినా ఫోన్ వచ్చేసి రామన్న అర్జెంట్ ఇట్లా ఉన్నారు అర్జెంట్ ఇచ్చిందంటే లేవుడ్ వేసిస్తారు నీకు ఎప్పటికైనా రోడ్లు అన్ని వేసి